நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், இதே மாதிரி எப்படி செய் கிரேவி செய்யறதுக்கு நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். கோழியாக வாங்கி உரித்து அதான் எடை போடும்போது முக்கால் கிலோ வந்திருக்கு. இதை வச்சு தான் இப்போ நம்ம அந்த கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழின்றதுனால ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். அதனால் ஒரு நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பாருங்கள், பட்டை, லவங்கம் ரெண்டு, ஒரு ரெண்டு ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி தழை இதெல்லாம் போடுறேன். சிக்கன் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா பெசரி கழுவுனிங்கன்னா இந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். இந்த இந்த நாட்டுக்கோழி நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் அதுக்காக இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கிறதுனா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு இரநூறு கிட்ட இருக்கும். நான் சின்ன வெங்காயம் உரித்து நல்லா நார்மலாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய் இதில் செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். அதனால் லிக்விடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக தெரியும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் கூட இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இதில் இந்த சிக்கன் நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி சில்லி கலருக்காக போடுறேன். சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது வந்து சாதாரணமாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் விட்டால் கொஞ்சம் தண்ணி எல்லாம் இதுலேருந்து வரும். இந்த தண்ணி எல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்புறமா தண்ணி வைக்கலாம். விசில் போடாமல் சும்மா மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ நான் விசில் போடாமல் சும்மா மூடி வச்சுருந்தேன். இதில் தண்ணி இருந்ததுன்னா தண்ணி விடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றலான்ட்டு. அது நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னுவாங்க. அதனால் நான் குக்கரில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இதுக்கு வந்து உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறம் கேஸ் லீக் ஆன பிறகு அப்புறம் பார்க்கலாம். இதில் விசில் எல்லாம் நல்லா கேஸ்லாம் இறங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது பாருங்கள், இப்போது வந்து நான் இதில் கொஞ்சமாக பெப்பர் கொஞ்சம், உங்களுக்கு இப்படியே போதும்னா நீங்கள் இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் பெப்பர் தூவி ஒரு பூண்டு நாலு பல் நசுக்கி போட்டு அடுப்பில் வச்சு கிளற போகிறேன். இப்போ பாருங்கள், நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். மிளகுத்தூளும் ஒரு நாலு பல் பூண்டு லாஸ்ட்டில் நசுக்கி போட்டு நம்ம கிளறி எடுப்போம். இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காக வர்றதுக்காக நான் கொஞ்சம் அடுப்பில் வச்சுருக்கேன். மிளகுத்தூள் வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சுண்டை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டால் நாட்டுக்கோழி நல்லா வெந்துடும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி விட்டுடலாம். அடுப்பை நிறுத்திட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிரேவி நம்மளுக்கு திக்காக வந்துருச்சு. இந்த மிளகுத்தூளும் பூண்டு நசுக்கி போட்டு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. இதை நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரை ஆகிடும். சூப்பராக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.